அம்மா என்ன செய்ய போறது பால் கொழுக்கட்டை செய்ய போறப்பாங்க. ஒரு வில்ல சர்க்கரை வில்ல. இதே சட்டை தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், தண்ணி கூட போட போறேன். ஸ்டவ்வை பற்ற வச்சு விட்டாச்சுப்பா. இப்போ இது கொதிக்க வைப்போம். பச்சரிசி அரைச்சிட்டு வந்து பிணைஞ்சி உருண்டை ஊற்றி வச்சிருக்கேன். இப்போ சர்க்கரை நல்லா கரையட்டும்பா, கொதிக்கட்டும் நல்லா. இப்போ அதை இறக்கி அதில் தூசி இருந்தாலும் இருக்குமா சர்க்கரையில, அதான் வடிகட்டுதேன். கொஞ்சம் மாவை அது உள்ள போட்டு கரைச்சி ஊத்த போறேன். நல்லா குழு குழு இருக்குமா, அதனால கொஞ்சம் மாவை அது உள்ள கரைச்சி ஊத்த போறேன்ப்பா. அது கொதிக்க உருளையை தட்டி போடுவோம். இப்ப நல்லா கொதிச்சு பொங்கி வந்துட்டுப்பா. போய் தட்டி போடுவோம். பால் கொழுக்கட்டை ரெடி, கொதிக்கட்டும். பால் கொழுக்கட்டை இப்ப பாருங்க இந்த பதத்துக்கு வந்துட்டுப்பா. அவிஞ்சு முடிச்சுட்டு இப்ப கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சிருக்கேன், அதை போட போறேன். ஏலக்காய் போடனாலும் போட்டுக்கலாம்ப்பா, அது உங்க விருப்பம் தான். அம்மாவுக்கு வந்து ஏலக்காய் பிடிக்காது, நான் போட மாட்டேன். இப்ப பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிட்டு. ம் சூப்பரா இருக்கு பால் கொழுக்கட்டை. கதறு வழியா பால் கொழுக்கட்டை தானடியா. இந்த பையன் தம்பி மகன், இவன் தான் பால் கொழுக்கட்டை செஞ்சுதாங்க செஞ்சுதாங்க அத்தை அத்தைன்னு கேட்டுட்டே இருக்கான். அதனால உனக்கு செஞ்சு கொடுக்கப்பா.
சூப்பரா இருக்கு.
எங்க அத்தைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எங்க அத்தைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.